திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி இன்னும் ஒன்பது மாதத்தில் முழுமையாக கலைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய ஒரு தோல்வியே தழுவும். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியை பெற்று திமுக அமைச்சர்கள் கூண்டோடு சிறையில் அடைக்கப்படும். தற்பொழுது ஸ்டாலின் உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் இருக்கிறார். அவர் உண்மையாகவே உடல்நிலை பாதிப்பில் இருந்தால் அவர் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். அதுவே அவர் கருணை அடிப்படையில் மக்களிடம் ஓட்டுக்களை பெறுவதற்கு நாடகம் ஆடினால் நிச்சயம் மக்கள் திமுகவிற்கு எதிராகத்தான் வாக்குகளை செலுத்துவார்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை திமுக நான்கு ஆண்டுகளில் மக்களுக்கு செய்த துரோகத்தை அனுதாப முறையில் பெற்றுவிடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் இது மக்கள் மத்தியில் ஒருபோதும் எடுபடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவின் ஆட்சி கலைக்கப்படுவது உறுதிதான். மக்கள் எதையும் மறக்கவில்லை. குடிபோதையில் திமுகவின் நிர்வாகிகள் செய்த அராஜகம், காவல்துறையினர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மக்களிடம் வரி வசூல் செய்து அதில் கோட்டையை நிரப்பக்கூடிய வகையில் கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டங்கள் தான் திமுகவின் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நபர்கள் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக தெரிவித்திருக்கிறார். இன்னும் ஒரு சில வாரங்களில் தமிழக மக்களுக்கு செய்த உருட்டுகள் பல என்ற ஒரு வீடியோ ஒன்றை அதிமுக தரப்பில் வெளியிடப்படும். அதாவது திமுக சொன்ன ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குறுதிகளில் எத்தனை உருட்டுகள் இருக்கிறது, அதில் குறிப்பாக ஒரு சில வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு பல உருட்டுகளை தான் சட்டசபை தேர்தலின் பொழுது தெரிவித்திருந்தார். இந்த முறை மீண்டும் உருட்டுகளை நம்ப வேண்டாம் என்பதற்கேற்ப புதிதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பயணத்தை தொடங்கியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஒருவர் மட்டும் அதிமுகவில் மிக சிறப்பாக செயல்படுகிறாரா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் அனைவரும் இணையாக இணைந்து குறிப்பாக திமுக வீழ்த்த வேண்டும், மக்களின் பாதுகாப்பை காக்க வேண்டும் என்பதற்காக போராடி வருகிறார்கள்.